Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நம்ம kanava Meen க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அதோட தலையை பிடிச்சி இழுத்தா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி கம்பு மாதிரி உள்ளே இருக்கும் ஒன்று, அதையும் நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தோல் தான், விரல் வச்சு லேசாக எடுத்தாலே தோல் அழகாக வந்துடுது பாருங்கள். ரெண்டு சைடுமே இந்த சிறகு மாதிரி நீண்டு இருக்கும், அதுலேயும் தோல் இருக்கும். அதையும் நம்ம விரல் வச்சு பிச்சு எடுத்தோன்னா ஈஸியாகவே வந்துடும். kanava Meen க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இதுக்கு நடுவில் உள்ளதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம நடுவில் ரெண்டாக சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். விரல் போட்டு எடுத்தோன்னா உள்ள கொல கொலான்னு இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப ஈஸி தான். இது இப்போ நமக்கு என்ன ரவுண்டில் வேணும், என்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம இப்படி ரவுண்ட் ரவுண்டாக சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கலாம். சின்ன வயசில் நம்ம இந்த ரவுண்டை விரலில் போட்டு சாப்பிட்ருப்போம். ரொம்ப விரல் மீன் சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நம்ம கட் பண்ணி போட்ட தலையில் ரெண்டாக நடுவில் ஒரு கட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதுக்குள்ளாடி ஒரு கல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்து போட்டுடலாம். இந்த சைடில் இந்த டபிள்யூ ஷேப்பில் கண் இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் இங்கு பை ஒன்று இருக்கும், அதை நம்ம கலைக்காமல் மெதுவாக எடுக்கணும். அதை நம்ம கலைச்சிட்டோன்னா நம்ம கை ஃபுல்லாக கரு கருன்னு ஆகிடும். கீழே அந்த தண்ணியில் கருப்பாக இருக்குது பாருங்க, அது இதிலேருந்து வந்தது தான். லேசாக கலைக்காமல் அப்படியே எடுத்து போட்டுடணும். இந்த பார்ட்ஸ் எல்லாம் சிலர் தூர போடுவாங்க, இதெல்லாம் தூர போடவே வேண்டாம். இதையும் நம்ம சேர்த்தே சமைக்கலாங்க. இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். உள்ளே இருந்த மாதிரி கொல கொலான்னு இருக்கும், அது நம்ம எடுக்காமல் மிஸ் பண்ணதெல்லாம் இந்த டைமில் வெட்டினதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்படி எல்லாத்துலேயும் செக் பண்ணி பார்த்துக்கணும். இதுலேயே ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுறப்போ அது போயிடும். ரொம்பவுமே ஈஸி தான். சிலர் kanava Meen வந்து கழுவுறதுக்கு கஷ்டம்னு வாங்கவே மாட்டாங்க. இதே மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அந்த இங்கு பையை மட்டும் நீங்கள் கலைக்காமல் எடுத்துட்டிங்கன்னா kanava Meen க்ளீன் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். நம்ம கடையில் வாங்குறப்ப க்ளீன் பண்ண கொடுத்தோன்னா அங்கே வெயிட் பண்ணி நிற்கணும். நம்ம இதுவே வீட்டிலே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியாக ஒரு சிஸ்ஸர் மட்டும் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த சிஸ்ஸர் வச்சு சின் சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட்லேயும் நான் க்ளீன் பண்ணிக்கலாம், அதையும் நான் காமிக்கிறேன். இந்த இது ரொம்பவுமே இந்த இங்கு பை மட்டும் நீங்கள் எடுத்து கரெக்டாக எடுக்கணும். அவ்வளோதான் க்ளீனிங் ப்ராசஸ், பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. என்ன பாருங்கள், இதை எடுத்து போட்டுட்டா போதும். இந்த கணவாய் மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
விட்டமின் பி டுவெல் இருக்குது. இந்த பாருங்கள், இது இன்னொரு மெத்தடு. இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிட்டோன்னா உள்ளே அந்த கொல கொழப்பு பார்ட்டெல்லாம் நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அதனால் கை வச்சு நல்லா ஈஸியாக எடுத்துடலாம். ரவுண்டாக வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ண மாதிரி எடுக்கணும். இல்லை இது இப்படி கூட எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இதையும் இந்த மாதிரி நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். ஸ்கொயராக கட் பண்ணணும்னா ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கலாம். கணவாய் மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸ்கின்னுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, விட்டமின்ஸ் பி டுவெல் இருக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள கொல கொழப்பாக இருக்கிற அந்த பார்ட்ஸ் எல்லாமே தண்ணியோடு போயிடும். நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இது நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இது ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசணும். அப்போ தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். ரொம்பவுமே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சாப்பிடணும், உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சத்துக்களும் அதிகம். இன்றைக்கி நான் கணவாய் மீன் கிரேவி தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக செம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதோட ரெசிபி லிங்க் வந்து நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.